கிறிஸ்துவுக்குள் பிரியமான தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக தூத்துக்குடி நேசரத் திருமண்டலம், திருநெல்வேலி திருமண்டலத்தில் உள்ள அன்பு சகோதர சகோதரிகளை நான் அன்போடு அழைக்கிறேன். இந்த திருமண்டல வரலாற்றில் நீங்கள் அநேகமாய் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கிட்டத்தட்ட நான்லாம் நாற்பத்தைந்து வருடமாய் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஊழல் தான். இந்த அணி அந்த அணி என்று சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு பதவியை அடைய வேண்டும், பணத்தை அபகரிக்க வேண்டும் என்பதுதான் இவருடைய குறிக்கோளாக இருக்கிறது. ஆனால் நான் அறிய கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து வருடமாக சீனியாரிட்டி திருநெல்வேலியில் பைபாஸ் பண்ணப்பட்டு தான் இருக்கு. அதாவது வி டி தேவ சகாயம் என்கின்ற ஒரு ஆசிரியர் சாப்டர் ஸ்கூலில் வேலை பார்த்தார். என்னுடைய தகப்பனரோடு பயணித்தவர்கள். அவர்கள்லாம் இந்த காலத்தில் பழைய ஜெய்சிங் அண்ணாச்சி காலத்தில், இந்த ஜெய்சிங் அல்ல, அவர்கள் காலத்தில் திருநெல்வேலியையும் நாசரத்து தூத்துக்குடி டயஸும் ஒன்றாக இருக்கிற காலங்களில் அவரோடு பயணித்தவர். ஆனால் அவருடைய பிள்ளைகள் மூவருக்கும் வேலை கிடைக்கவில்லை. டைசிஸில் வெயிட்டிங் லிஸ்ட் டூவில் இருந்தாங்க. கடைசி வரைக்கும் டூவில் தான் இருந்துச்சு. கடைசியில் அவருடைய மருமகன் ஏடிஜே குமாரண்ணன் கூடயும் மனோகர் கூடயும் அஞ்சு வருஷம் எவ்வளவோ பிரயாசப்பட்டு கூட இருந்து பயணித்தார். அப்பவும் அவருடைய மனைவிக்கு வேலை கொடுக்கவில்லை. கடைசியாக அவங்க மூன்று பேருக்கும் மூன்று மருமக்களுக்கும் எங்கே வேலை கிடைத்தது? அரசுல, தமிழ்நாடு அரசு மூலம் ஆசிரியர் வேலை கிடைத்தது. இதே போல நிறைய சான்றுகள் நான் சொல்ல முடியும். இதை முற்றுப்புள்ளி வைப்பதற்கு தான் Godfrey Noble இறங்குகிறேன். அதாவது வெளிப்படைத்தன்மையாக நம்ம லிஸ்ட்டை வெளியிட வேண்டும், வெயிட்டிங் லிஸ்ட்டை வெளியிட வேண்டும். யாருக்கும் பைபாஸ் பண்ணக்கூடாது. அதாவது இப்போ நீங்கள் பாருங்க, வேணா அவங்க கூட அணி கூட போனால் அவங்க கூட உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, என் மகளுக்கு வேலை, என் மருமகளுக்கு வேலை, என் ம மகனுக்கு வேலை என்று சொல்லி இப்படி வாங்கி வாங்கி தான் பைபாஸ் ஆகிறது. அது மாத்திரமல்ல, முன்னூற்றி இருபது ஆசிரியர்கள் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் உருவ நடந்து கொண்டிருக்கிறாங்க. மிக மிக வேதனையோடு இருக்கிறாங்க. ஒரு முறை நான் அவர்கள் ஆசிரியர்களை சந்திக்கும் பொழுது, முதலமைச்சர் உங்களை கூட்டிச் செல்கிறேன், நீங்கள் உங்களுடைய கண்ணீரை அவருக்கு வெளிப்படையாக காட்டுங்கள் என்று சொல்லும்போது, ஐயோ நீங்கள் சொல்லவே வேண்டாம், நாங்கள் போய் நின்னாலே எங்களுக்கு கதறி அழுதுருவோம், நாங்கள் அவ்வளவு பிரச்சனையில் இருக்கோம், பத்து எட்டு வருஷமாக சம்பளம் இல்லாமல் நாங்கள் வேதனையில் இருக்கிறோம் என்று என்னோடு கூட அந்த ஆசிரியர்கள் பேசினார்கள். ஆகவே இவையெல்லாம் மாறுவதற்காக தான் இந்த ஆன்மீக அணி நல்ல ஸ்பிரிச்சுவலாக நம்முடைய திருச்சபை வளர்ச்சியின் பாதை கொண்டு வர வேண்டும். இதற்கு எல்லா போதகர்களையும் வேற்று வேறுபாடு இல்லாமல் நான் வந்து சந்திக்க போகிறேன். அதே போல தூத்துக்குடி நாசரத் டயசிஸ்லையும் எல்லா நிர்வாகிகளையும் பெருமன்ற உறுப்பினர்களையும் போதகர்களையும் சந்தித்து வந்து கொண்டு இருக்கிறேன். ஆகவே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று எல்லாரும் விரும்புகிறார்கள். ரெண்டு திருமணத்தை நான் பார்க்கிறேன், மாற்றத்தை எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார்கள். ஆனால் நான் ஒன்று ஒன்று திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் ஒரு பைசா பணம், அதாவது டயசிஸ் ஃபண்ட்லேருந்து ஒரு குண்டூசி கூட எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு தீர்மானத்தில் இருக்கிறோம். தேவையில்லை, அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்துக்குள்ள நான் இல்லை. கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். நான் இருக்கும் பொழுது வாழ்வதை விட இறந்த பிறகு அந்த கிளாரிந்தால் இடத்தையும் அந்த ரேனியஸ் இடத்தையும் நிரப்ப வேண்டும் என்பதுதான் இவ்வளவு பிரயாசப்பட்டு கொண்டேன். இது மாத்திரமல்ல, நாளைய தினம் நம்முடைய ஆன்மீக அணி சார்பில் எஸ்டிகே தன்ராஜ் சாமுவேல் அண்ணன் அவர்களை நாம் பதவி பிரமாணம் செய்ய போகிறோம். அதாவது பதினஞ்சு எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் போட்டிருக்கிறாங்க. அதில் ஒன்றாக நம்ம கொடுத்த லிஸ்டில் ஒருவரை மாண்புமிகு நீதிபதி சுப்பிரமணியம் சார் மற்றும் யார் பாரதிதாசன் சார் மற்றும் அவருடைய அசிஸ்டண்டாக போடப்பட்ட ஜட்ஜஸ், இவர்களுக்கு நான் மிகுந்த நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, ஒரு வருத்தப்படக்கூடிய காரியமும் இருக்கிறது. அதாவது எந்த ஜெனரல் செக்ரட்டரியை நாங்கள் வந்து வேண்டாம் என்று சொல்லி கோர்ட்டில் போட்டு அவரை பதவி இழக்க செய்தோமோ அவருடைய பினாமிக்கை திரும்ப உள்ளே இருக்கிறார்கள். அதாவது மாடரேட்டர் மாடரேட்டர் கீழே மேனேஜரா, செனாட் ஆஃபீஸில் மேனேஜரா மார்டின் செல்வநாயகம், இவர் ரிட்டையர்ட் பெற்று ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. ஆனால் அவர் ஜெனரல் செக்ரட்டரி அவருடைய ஆளுமையை வைத்து அவருடைய வல்லமையை வைத்து அதை பதவியை கண்டினியூ பண்ண வைத்தார். அதே போல ஜெயான்னு ஒரு சிஸ்டர், அவங்களும் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க. ஆனால் இப்போ நான் சுப்பிரமணியன் சாருக்கும் யார் நம்ம ஜட்ஜஸ் இவங்க பாரதிதாசன் சாருக்கும் நான் சொல்லக்கூடியது, ஏற்கனவே நான் நேரில் பார்க்கும்போது இவங்க பெயரை மூணு வரையும் காட்டி இவங்க இவர் வந்து அந்த கள்ளர்கள்ட்ட இருந்தவங்க, இவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ செய்கிறீங்களே, இது எப்படி உண்மைத்தன்மை இருக்குன்னு சொல்லும்போது அவர் யார் நம்ம ஜட்ஜி என்ற என்ன சொன்னாங்க, எங்களுக்கும் நல்லா தெரியும், இதை என்ன ஏதோ ஒரு என்ன மகாபாரதத்தில் ஒரு கேரக்டர் சொல்லி அவங்க சூரியனுக்கே செய்தியை கொண்டு போயிடுவாங்க, அதே போல தான் இவர்கள் இவர்கள் அதை விட வல்லமை மிக்கியவர்கள், நாங்கள் சீக்கிரம் மாற்றி விடுவோம் என்று சொன்னார். ஆனால் இன்னும் அவர் தான் இருக்கிறாங்க. அந்த மேடம் தான் கையெழுத்துல தான் அந்த பத்து பதினஞ்சு நிர்வாக குழு மெம்பர்ஸையும் ஹேண்ட் ரைட் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் மிக மிக தவறு. அது மாத்திரமல்ல, இன்னொரு காரியத்தை சொல்றோம். எங்க திருநெல்வேலி திருமணத்தை நிர்வகிக்கிறதுக்கு வேலூர்ல இருந்து மதுரையிலிருந்து அவர் ஜெனரல் செக்ரட்டரியுடைய பினாமியை கொண்டு போடுறாங்க. அப்போ இதே தான் பர்னபாஸ் அவர் எடுத்து உபயோகப்படுத்துவாரு. பர்னபாஸும் ஜெனரல் செக்ரட்டரியுடைய பினாமி தான். அவர் தான் கூப்பிட்டு அடிக்கல் நாட்டு விழாவுக்கெல்லாம் அவரை கூப்பிட்டு கும்பிட்டுட்டு இருந்தாரு. அப்போ இதுல எல்லாமே பழையபடி குழப்படி வருகிறது. நீதிபதி அவர்கள் நீங்க நல்ல பெயரோடு இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். மக்கள் திருநெல்வேலி திருமணத்தில் உள்ள எல்லாரும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஒரு அணியை சார்ந்த அநேக எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்கில் கமிட்டியில் போட்டிருக்கீங்க என்று சொல்லி காதுக்கு கிசுகிசுப்பு வருகிறது. இதை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல அவர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தலைவராக வர்றவர் நீங்கள் பட்சபாதத்தோடு த செயல்பட்டீங்கன்னா திருநெல்வேலியில் நீங்கள் பயங்கர எதிர்ப்பை நீங்கள் சம்பாதிக்க வேண்டும். அது மாத்திரம் நாங்கள் கோர்ட்டில் போய் உங்களை டிஸ்மிஸ் பண்ணோம். அதே போல் பர்னபாஸ் அவர் என்ன போடுறாரு, சேர்மன் அப்ரூவ்ட் பை சேர்மன் போடுறாரு. என்ன அப்ரூவ் பை சேர்மன்? ஜட்ஜஸை போட்டாச்சு, ஜட்ஜஸ் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டாங்க. இனி சேர்மனுக்கு என்ன வேலை? ஒன்லி நீங்க ஊழியத்தை பாருங்க, சோஸ்தர் கூட்டம் போங்க, திடப்படுத்தல் ஆறாறு நடத்துங்க, ஐயர்மாரை கூட்டு போய் ஏதாவது ஊழியத்தை டெவலப் பண்றதுக்கு பாருங்க. இனி இந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நீங்க வரக்கூடாது. இதற்காக தான் இந்த கோர்ட்ல நாங்க போராடி ஒரு ஜெனரல் செக்ரட்டரி நீக்கி அட்மினிஸ்ட்ரேட்டர் போட்டிருக்கோம். ஆகையினால நீதிபதி அவர்கள் இதை கருத்துல வைங்க. இந்த வீடியோவை நான் உங்களுக்கும் அனுப்புறேன். நீங்க எப்படியாகலும் இவர் தலையிட்டு இருக்கக்கூடாது. பர்னபாசுடைய தலையிட்டு நிர்வாகத்துக்குள்ள இருக்கக்கூடாது. அவர் அதுல ஒரு அஞ்சாவது கண்டிஷன் போட்டிருக்காரு. ஏதாவது ஒண்ணு பேசணும்னா சேர்மன்ட்ட அப்ரூவல் வாங்கி பேசணும். என்னங்க இது, சேர்மனே கிடையாது, சேர்மன்ட்ட எப்படி அப்ரூவல் வாங்குறது? நிர்வாக குழுவுக்குன்னு ஒரு தலைவரை போட்டாச்சு, இதற்கப்புறம் அவரு சேர்மன்ட்ட கேட்டு தான் செய்யணும்னு என்ன சட்டம்? அப்படி கிடையவே கிடையாது. ஆகையினால நீதிபதி அவர்கள் இதை கருத்தில் எடுத்து உடனடியாக இதை தலையிட்டு இப்படிப்பட்ட பைபாஸ் பண்ணுவதை நீங்கள் தடுக்க வேண்டும். இதை நாங்கள் ஒரு புகார் மனுவாக இன்னும் ஓரிரு நாட்களில் உங்களை நேரில் வந்து நான் சந்தித்து கொடுக்க போகிறேன். ஆகவே எங்க திருநெல்வேலியில நிர்வாகத்தை கவனிப்பதற்கு போடக்கூடிய அதிகாரிகளை வேலூர்ல இருந்து மதுரையில இருந்து போட்டிருக்கீங்க. இவங்க இருவரும் பெர்னாண்டோஸ் ரத்தன் ராஜாக்கு கைக்கூலிகளாக இருந்தவர்கள், பினாமியா இருந்தவர்கள். அதே போல செனாடு அலுவலகத்தில் உள்ள மேனேஜரும் பினாமியா இருக்கிறவர்கள். இப்படிப்பட்டவர்களை நீங்கள் களை எடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நீதிபதிகள், எவ்வளவோ ஒரு நாளைக்கு வழக்குகளை உயர்நீதிமன்றத்தில் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், உங்களுக்கு புலப்படாத காரியம் ஒன்றுமில்லை, நீங்கள் எளிதாக கண்டுபிடித்து விடுவீர்கள். ஆகவே இப்படிப்பட்ட குழப்பங்களை நீக்குவதற்கு நீங்கள் அதில் கவனம் எடுக்க வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே நாளைய தினம் திருநெல்வேலி திருமணத்தில் ஆன்மீக அணி சார்பாக அன்பு சகோதரர், என்னுடைய பாசத்துக்கு மிக்க சகோதரர் யாரு, எஸ்டிகே தன்ராஜ் சாமுவேல் அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைக்க நானும் வருகிறேன். நீங்கள் எல்லாரும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நல்லதொரு நிர்வாகத்தை திருநெல்வேலியில் கொண்டு வருவோம். ஓப்பனாக எல்லா இடத்துலையும் நீங்கள் தைரியமாக நீங்கள் எங்கிட்ட பேசலாம். நம்ம ஆன்மீக அணி அணிக்கென்று ஒரு மெயின் ரோட்டில் நியூ பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு ஆஃபீஸ் ஒன்று திறக்க போகிறோம். தினந்தோறும் எங்களை வந்து நீங்கள் சந்திக்கலாம். உங்கள் புகார் மனுக்களை கொடுங்கள், நாங்கள் அதை பரிந்துரை செய்து நீதிபதி அவர்களுக்கு தெரியப்படுத்துவோம். எல்லாம் ஓப்பன் டு டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். எதுவுமே ஒளிவு மறைவே இந்த காட்ஃப்ரே நோபல்கிட்ட கிடையாது. என்ற பழகம் உங்களுக்கு தெரியும். ஆகவே நான் சம்பாதிப்பதற்கு வரவில்லை, பதவி ஏற்பதற்காக வரவில்லை. நான் இறந்த பிறகு எனக்கு ஒரு நல்லதொரு இடத்தை உருவாக்கப் போகிறோம். அதே போல பதினஞ்சு பேர் பட்டியலை வந்து தூத்துக்குடி டயசிஸ்க்கும் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஆகவே இரண்டும் இரண்டு என் கண்கள் போல. ஏனென்றால் நான் பிறந்தது நாசரத், நான் ஞானஸ்தானம் எடுத்தது பண்ணைவிளை பங்களா, நான் திடப்படுத்தல் எடுத்தது பெருமாள்புரம் தூய தோம ஆலயம், நான் எழுபத்தெட்டிலிருந்து ஆலயத்தில் பங்கு பெறுவது பாளையங்கோட்டை தூய திருத்துவ பேராலயம். ஆகவே இரண்டும் என் கண்கள் போல. ஆகவே இரண்டு திருமண்டலத்தையும் கண்ணின் மணியை போல நாம் பாதுகாத்து நல்லதொரு ஆட்சியை நாங்கள் கொண்டு வந்து உங்களுக்கு ஒப்படைப்போம். நீங்கள் திருப்தியாக இருப்பீர்கள். எல்லாம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். மெயினாக போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர், இதில் பழி வாங்குதல் இருக்காது. இது எல்லாம் ஒளிவு மறைவு இல்லாமல் டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும். ஒருவர் கூட பைபாஸ் பண்ணி கொடுக்க போவது கிடையாது. ஆகவே எல்லா ஏற்கனவே நீங்கள் டிசியாக இருந்திருக்கலாம், இனி டிசியாக விரும்புகிறவர்களும் இந்த ஆன்மீக அணியில் என்னோடு கூட சேர்ந்து பயணிகள். ஒவ்வொரு பாஸ்டேட்லையும் நம்ம அணி சார்பில் கேண்டிடேட்டை நிறுத்த போகிறோம். எல்லாரும் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்க. என் நம்பர் இதில் போட்டுக்கொண்டே இருக்கிறேன். என்னோடு கூட நீங்கள் பேசலாம். இரவு பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை நான் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரம். நீங்கள் என்னை இடைஞ்சல் படுத்தலாம் படுத்த வேண்டாம் என்று நினைக்க வேண்டாம். இதுதான் சரியான நேரம். மற்றபடி பகலில் கூப்பிட்டு நீங்கள் பேச முடியவில்லைன்னா நான் திரும்ப உங்களை நான் அழைப்பேன். ஆகவே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தென்னிந்திய திருச்சபையில் விசேஷமாக Thoothukudi Nazareth diocese, Tirunelveli டயசிஸில் நம்ம கொண்டு வரப்போகிறோம். எல்லாரும் ஒன்று சேர்வோம்.
ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you.